Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு ஓர் அற்புதம் நடக்கப் போகுது தங்கமே. நீ செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எத்தனை நாள் உழைத்தாய் இதற்காக, எத்தனை நாள் பாடுபட்டாய் இதற்காக. அந்த செயல் நாளை முடிவடைந்து உனக்கு வெற்றியை தரப்போகிறது தங்கமே. இதை கேட்டுட்டு மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு தூங்கு. நாளைய விடியலில் நிச்சயமாக உனக்கு அற்புதம் ஒன்று நடக்கும். என் தங்கமே, நன்றாக பேசி பழகுபவன் எல்லாம் உனக்கு நல்லதையே செய்வான் என்று மட்டும் நீ நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேனை சேகரித்து கொடுக்கும் தேனியின் கொடுக்கில் கூட விஷம்தானே இருக்கிறது. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத யாரிடத்திலும் நீ பேசக்கூடாது. உன் வார்த்தையை காட்டிலும் உன் அமைதி உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும். இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை வாழ்வது ஒரே ஒரு முறைதான். கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோ எதையும். இருக்கும் போதே அனுபவித்து விடு. நினைத்தவுடன் செய்து முடித்துவிடு. உன் உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை இழந்து விடாதே. ஏன்னா வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான் தங்கமே. வாழ்க்கை எப்போதும் ஆச்சரியங்களை உனக்குள் நிறைத்து வைத்திருக்கும். ஒருபோதும் நேற்றைய ஏமாற்றங்களுக்காக நாளைய கனவுகளை நீ நசுக்கிவிடக்கூடாது. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் உனக்கு வேண்டவே வேண்டாம். புத்திசாலியாக இரு. ஒரு சில இடத்தில் முட்டாளாக நடித்துவிடு. காரணம், வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். நீ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நேசிப்பவர்களுக்கு மட்டும் மதிப்பு கொடுத்து விடு. தகுதியை மட்டும் எப்போதும் உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்கு பலவீனமாகவும் இழப்பாகத்தான் இருக்க வேண்டும். செல்வமே, தோல்வி ஏற்ப ஏற்பட்டதும் உனக்கு ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, வீட்டில் விட்டம் சரியில்லை என்று காரணம் சொல்லாமல் திட்டம் சரியில்லை என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டு விடு. வாழ்வில் நிச்சயம் வெற்றி கிடைத்துவிடும் தங்கமே. உனக்கு அக்கம் பக்கத்தில் அவர்கள் சொல்வதை கேட்காதே. நீ மனதில் என்ன நினைக்கிறாயோ அதை செய். நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகிறேன் தங்கமே. நல்லதுதான் நடக்கும். என் கண்மணியே, விரிசல் விழுந்த கண்ணாடியைப் போலத்தான் சில உறவுகளும் காயப்படுத்தி வழி கொடுத்து கொண்டே இருந்தாலும் பரவாயில்லை, என்னோடு ஒட்டியே இரு. மொத்தமாய் உடைந்து விட்டு விலகி விடாதே என்றுதான் ஏங்க வைக்கும் தங்கமே. உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கக்கூடாது. உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையும் தைரியமாக என்றும் எப்போதும் துணையோடு தான் இருப்பேன். நல்லதையே நினைத்துவிடு, நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாக இருப்பாய் தங்கமே.
ஏமாற்றம் என்பது இறுதி கட்டம் அல்ல, அது மாற்றத்தின் தொடக்கமாக கூட இருக்கலாமே. நீ போகும் பாதையை மட்டும் சரியாக தேர்ந்தெடு. என்று இல்லை என்றாலும் நாளையாவது உன் இலக்கை அடைந்து விடலாம் என்று நினைத்து கொள்வாய். யார் தவறு செய்தார் என்பதை விட யார் தவறுக்கு காரணம் என்று தெரிந்து கொள். நிச்சயமாக உண்மை புரியும் தங்கமே. செல்வமே, காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நீ நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை கடவுள் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. அன்று கஷ்டங்களை நோக்கிச் சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விலகும் பாதையாக மாறிவிட்டது. இன்று இரவுக்குள் அனைத்தும் விலகிவிடும். நாளை விடியலில் பார், எல்லாமே உனக்கு வெற்றியாகத்தான் கிடைக்கும் தங்கமே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழத் தெரிந்தால் அதை போல் ஒரு சொர்க்கமும் இல்லை. இல்லாததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்தால் அதைவிட வேறு நரகமும் இல்லை. உனக்கு நாளைய விடியும் நாள் இனிய நன்னாளாக இருக்க வேண்டும் என்று நினைத்து தூங்கி எழு. நிச்சயம் நல்லது நடக்கும் தங்கமே. எல்லோத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமே இல்லை தங்கமே. சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பாய். ஆனால் பலவற்றை தெரியாமல் இருந்தால்தான் நீ நிம்மதியாக இருப்பாய். தெரிய வேண்டியவை மட்டும் உனக்கு தெரிந்தால் போதும். வாழ்க்கை ஒரு வட்டம் தங்கமே. ஆரம்பித்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தும். தொலைத்த இடத்தில் தானே தேடணும். புரிஞ்சுகிட்டேயா தங்கமே? வாழ்க்கையில் நிம்மதி தேவையெனில் நான் சொல்லும் விஷயத்தை எப்போதும் செய்யாதே. எந்த விஷயம் என்றால் மூன்றே மூன்று விஷயம். ரொம்ப யோசிக்காதே, ரொம்ப நேசிக்காதே, ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்காதே தங்கமே. ஒன்றை தவிர விடுமுன் ஒன்றை தவற விடும் முன் தெளிவாக சிந்தித்துவிடு. பிறகு தேவையென தேடும்போது அது மற்றவருக்கு உரிமையானதும் உரித்தானதாகவும் மாறிவிடும். யாரையும் திட்டாதே தங்கமே, சாபமும் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். நான் சொல்வது புரிகிறதா? எதை செய்தாலும் உலகை உனக்கு உலகம் உன்னை உனக்கு பிடித்த வாழ்க்கையை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்துவிடு. கடவுள் நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடு. இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. கடவுளின் மீது நம்பிக்கையோடு பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். எப்போதும் மகிழ்ச்சியோடு இரு. உனக்கு தாங்க முடியாத துன்பங்கள் வந்தால் கூட பொறுத்து கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோ.
தங்கமே, உன் எதிரி உன் பகைவன் எவ்வளவு பாவம் வேணுமானும் செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், ஆண்டவன் முதல்ல அவனை ஒன்றும் செய்ய மாட்டான். ஆனால் அவன் என்னைக்கு அவனோட ஆட்டத்தை நிறுத்திவிட்டு போதும் என்று ஓய்வெடுக்கிறானோ அப்போதான் கடவுள் அவனோட ஆட்டத்தை ஆரம்பிப்பான் தங்கமே. அதனால் நீ யாரை பற்றியும் கவலைப்படாதே. எதிர்ப்பவர்கள் எதிர்ப்பவர்களாகவே இருக்க வேண்டும். அவர்களுக்கு எப்போ பதில் கொடுக்குமோ அப்பொழுது கடவுள் கொடுத்து கொள்வார் என்று நினைத்துக்கோ. யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடாது. அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கர்மத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு தங்கமே. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. வாழ்க்கையில் நீ எவ்வளவு சாதித்தாலும் குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய குணமே அதுதான். குறை ஒன்றுமில்லை என்று ஏற்றுக்கொள்ளும் மனம் கொண்டவன் தான் நிறைவான வாழ்க்கை வாழ்வான். ஏற்றம் என்பது நான் உனக்கு தரும் பரிசு தங்கமே. இரக்கம் என்பது நான் செய்யும் சோதனை. எப்போது நீ போடும் திட்டம் தோல்வி உறுகிறதோ அப்போது உனக்கு மேலானவன் அதை நடத்துகிறான் என்றுதான் அர்த்தம். எப்போது உன் திட்டம் வெற்றி பெறுகிறதோ அப்போது கடவுள் உனக்கு அனுமதி அளித்து விட்டான் என்றுதான் அர்த்தம். இப்படித்தான் தங்கமே நீ எடுத்துக்கொள்ளணும். நான் உன்னை நிச்சயமாக காப்பேன். என்னை முழுவதுமாக நம்பி சரணடைந்தவன் ஒருவனுக்காக அவன் குடும்பம் முழுவதையும் காக்கும் பொறுப்பு இந்த சாயப்பாவுடையதாகி விடுகிறது. வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே. உயர்வோ தாழ்வோ எது பற்றியும் எண்ணாதே. என்னை முழுவதுமாக நம்பி சரணடைந்து விடு. மற்றவர்களை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். தங்கமே, நீ விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்கும் எந்த கை, மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கும் எந்த கை, தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கும் எந்த கை, அது வேறு யார் கையும் அல்ல தங்கமே. உன்னுள் உள்ள உனது தன்னம்பிக்கை தான் ஆகும். அதை மட்டும் ஒருபோதும் நீ கைவிட்டு விடக்கூடாது. உன் தன்னம்பிக்கை உன்னை வெகு தூரத்திற்கு கொண்டு செல்லும் தங்கமே. ஆம் தங்கமே, நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கொள். என் அறிவுரையை கடைபிடித்துக்கொள். நிச்சயமாக உன் வாழ்வு சிறக்கும் தங்கமே, மிகச் சிறப்பாக இருக்கும். ஆம் தங்கமே, நாளைய விடியல் உனக்கான விடியல்தான். இதை நம்பி கேட்டு தூங்கு தங்கமே. நீ செய்யும் காரியத்தில் உனக்கு வெற்றி நிச்சயமாக முழுவதுமாக கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.